ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னென்னா, தம்பி பாப்பாவுக்கு வந்து புதுசாக சைக்கிள் வாங்கினுக்கிறேங்க. அதுதான் ரெண்டு பேரும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஓட்டுவாங்க, இவர் பின்னாடி ஓட்டிருப்பாங்க. இப்போ திருப்பி தான் நம்ம ஓட்டணும். ஆ, அப்படி ஓட்டினா எப்படி இதாகாதா? கீழே விழ மாட்டீங்களா? திரும்பி உக்காந்து ஓட்டுங்க, திரும்பி உக்காந்து ஓட்டுங்க. மயிலம்மா நவருங்க நீங்கள். ஆ, ஏறி உக்கார். உக்காந்துட்டான். இது பார்த்தீங்கன்னா உழாது. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா வீலு கீழே சின்ன வீல் இருக்கிறதுனால உழுறதில்ல. ரொம்ப மேட்டில் ஏறினா தான் விழுந்துருது. இப்போ ஸ்கூலில் வந்து பார்த்தா சைக்கிள் விலைலாம் வந்து அதிகமாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா பிபி கண்ணாடி எல்லாமே வந்துடுது. ஏ, அது உடஞ்சி போயிருப்போது அப்பண்ணா. ஆஹா, அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உனி அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. ஆ, ஓட்டினோங்க ஓட்டினோங்க. இப்போ அக்கா கொஞ்சம் ஓட்டு விடு. ஆ, ஆறு வாட்டி ஓட்டுறியா? சரி, அவ கொஞ்ச நேரம் ஓட்டுட்டப்ப. ஆ சரி, பின்னாடி உட்கார வச்சு ஓட்டுறீங்களா? வெளியில் பார்த்தீங்கன்னா வண்டி ரோட்டில் விட்டா வண்டி அதிகமாக வருது. அதுக்காக தான் அந்த மாதிரி வீட்டுக்குள்ளாரே ஓட்டுறாங்க பாருங்க. ம், இந்த அழிச்சுக்கோங்க.
வட்டம் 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 முடி வட்டம் எங்க இருக்குது? வட்டமா இப்படி.
ம், ஓகே, பாய் சொல்லிடலாமா? பாய் பாய்.
அப்ப நானும் சைக்கிள்
ரெண்டு பேரும் உட்காந்து வீடியோ ஆச்சு. சரி, இருப்பா இருப்பா இருப்பா, கொஞ்சம் கொஞ்ச நேரம் விடு.
அப்போ.